குறிப்பா அது மிக அதிக அளவில் வருது.
சார், அப்புறமா நீங்க கூட அந்த பிராய்லர் கோழிக்கறியை பத்தி எழுதியிருந்தீங்க. கோழினா அட்லீஸ்ட் திறந்து விட்டா ஓடணும், அது திறந்து விட்டா கூட பொத்துன்னு இப்படி கீழே தான் கிடக்கு. அந்த கோழியை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து வியாதிகள் தான் வருது அப்படின்னு சொல்லி 22 நாள்ல வந்து ஒரு கோழி வந்து உற்பத்தி, அதாவது வளர்ந்து அதை வந்து கறியா கொண்டுட்டு வராங்க. இந்த பிராய்லர் கோழியை தவிர்க்கணும்னா வேற என்ன மாதிரி கறி வகைகள்லாம் எடுத்துக்கணும் நம்ம?
இல்ல, ரொம்ப அடிப்படையான இதுக்கு ரொம்ப ஆழமான விஷயம் என்னன்னா சூழல் குறித்த பார்வை இருக்கு இல்லையா? இன்னைக்கு இந்த வெளியில இருக்க வேப்ப மரம் மாதிரி நானும் ஒரு ஆள், வெளியில ஓடக்கூடிய ஒரு காகம் மாதிரி, புறா மாதிரி, கிளி மாதிரி, வண்டு மாதிரி, ஏதோ மாதிரி நானும் ஒரு பூவுலகில இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களோடு நானும் ஒரு பயணி, அவ்வளவுதான். இந்த பார்வை நமக்கு பகுத்தறிவு வந்த காலத்துல இருந்து கிடையாது. இந்த உலகத்துக்கு நான் தான் தாதா, என் பேச்சை கேட்டு தான் இங்க இருக்கிற மரமா இருந்தாலும் சரி, பூவா இருந்தாலும் சரி, செடியா இருந்தாலும் சரி, வண்டா இருந்தாலும் கேட்டு நடக்கணும். எனக்கு தேவையான ஒண்ணு அழிச்சிருவேன். இந்த மனோபாவத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் அந்த பிராய்லர் கோழி. கோழினா தாவணும், பறக்கணும், நடக்கணும், அது புழுவை தேடி போய் சாப்பிடணுங்கிற விஷயம் மாத்தி ஒரு கூண்டுக்குள்ள 30 நாள் 40 நாள் அடைச்சு அதனுடைய காலை மட்டும் வீங்க வச்சு, அதனுடைய சதைப்பகுதியை வீங்க வச்சு, அதை வீங்குவதற்கு வேண்டிய கெமிக்கலை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த உயிரினத்தை அறுத்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ஒரு கொடூரமான விஷயம். உதாரணத்துக்கு நம்ம பிள்ளைய நல்லா ஒரு ஒலிம்பிக்ஸ்ல விளையாடணும்னு வச்சு போனா நம்ம என்ன செய்யணும்? பிள்ளைய நல்லா ட்ரெயின் பண்ணணும், நல்லா விளையாட ஊக்குவிக்கணும், ஓட வைக்கணும், அதுக்கான பயிற்சி கொடுக்கணும். நம்ம உடனே ஒரு நம்ம தாய் நம்ம மனைவியோடைய கருமுட்டையை எடுத்து குதிரையோட காலை எடுத்து அதனுடைய கரு மரபணுவை எடுத்து வெட்டி ஒட்டி குதிரையோட கால் மாதிரி வலுவான குழந்தைய பெத்துக்க நாம தயாரா இருப்போமா? நமக்கு அந்த மனோபாவம் இருக்கும்போது இன்னொரு உயிரினத்தை வந்து இப்படியெல்லாம் சிதைச்சு இந்த மாதிரி மரபணு மாற்றம் பண்றது, இந்த மாதிரி ஹார்மோன்களை கொடுத்து சதை பற்றி ஆக்கி, இது ஒரு விதமான ஒரு அரக்கத்தனமான ஒரு விஷயம்தான். கோழி வேணும்னா நல்லா நாட்டுக்கோழி வாங்கி எடுத்து சாப்பிடலாம். நாட்டுக்கோழி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது, கடல் மீன்கள் எல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது. உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ, அப்புறம் உன் உடல் தேவையில்லாம போகும்போது அது எடுத்துக்கும். இப்படி ஒரு சுழற்சி, பல்லுயிர் சுழற்சி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தேவையான ஒன்றை மட்டும் வேகமாக பெருக்கும் போதுதான் இன்னொரு பக்கம் உங்களை அறியாம ஒரு விஷயம் பெருகிட்டே இருக்கும். டெங்கு கொசு எவ்வளவு நாள் யோசிச்சோம் நம்ம, திடீர்னு வந்து ஒட்டு மொத்தமா நம்மளை பயமுறுத்துது. ஒரு கொசு தான், உன்னால ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. இன்னைக்கு வரைக்கும் சிக்கன் குனியா 1967ஓட காணாம போச்சு.
ம்.
இன்னைக்கு 2006 டிசம்பர்ல வரும்போது தமிழ்நாடே ஆடி போச்சு. ஒரு கொசு தான், ஒரு சாதாரண கொசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உயிருக்கு பயமுறுத்தக்கூடிய அளவுல கொண்டு வந்து விடுது இல்லையா?
ம்.
இதுதான் இயற்கை நம்மளை திருப்பி அடிக்கும் போது இந்த இடம் வரைக்கும் மெரினா கடற்கரை உள்ள வருமானம் நினைச்சு பார்த்திருப்போமா?
நினைக்கவே இல்லை.
இதெல்லாம் சூழல் நம்மை திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வந்து இந்த உலகில், இந்த பிரபஞ்சத்துல நானும் ஒரு மனுஷன், எல்லாருமே சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற மனோபாவத்தோடு நம்ம வாழக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நமக்கு பெரிதாக சவால்கள் இல்லை. ஆனா என்றைக்கு அந்த இதை மீறி பிராய்லர் கோழி, இது மாதிரி பல விஷயங்கள், பிராய்லர் கோழி மட்டும் இல்ல, தர்பூசணி பழம் இன்னைக்கு வெயில் காலத்துல எல்லா இடத்துலையும் வித்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது உருண்டையா ஓவல் ஷேப்ல இருக்கு. இதை வந்து லாரியில அனுப்பும்போது இல்ல கண்டெய்னர்ல அனுப்பும்போது இடம் தடாப்டான்னு ஒன்று உருண்டையா இருக்கிறதுனால அடுக்கி வைக்கிறது கஷ்டம்.
ம்.
இதை உடனே ஒரு பெரிய தொழில்நுட்ப விஞ்ஞானி செவ்வகமா ஒரு பெட்டி மாதிரி ஆக்கிட்டாங்க.
இப்போ அதை வந்து பாக்ஸ் பாக்ஸா எடுக்கும்போது லாஜிஸ்டிக் காஸ்ட் குறையுது. 10 டன் கண்டெய்னர்ல 12 டன் இதை அடைக்க முடியும். ஸோ தர்பூசணியை அதுக்கேற்ற மாதிரி மாத்துறாங்க வியாபாரம்.
வியாபார நோக்கத்துக்கு மாத்திட்டாங்க.
தக்காளி பழம் கீழே விழுந்தா உடஞ்சு போயிடும். ஆனா கீழே விழுந்தா திரும்ப கைக்கு வர்ற மாதிரி ரப்பர் பால் மாதிரி சீன விஞ்ஞானி அதை மாத்திருக்காங்க.
ம்.
அதுக்கு ஒரு ஜீனை கொடுத்து, தவளையோட ஜீனை கொடுத்து தக்காளி பழத்தை அப்படி மாத்துறாங்க. தக்காளி பழம்னா நமக்கு வெட்டுனா உடையும்.
ம்.
ஒரு சாலட் போடும்போது தக்காளியை வெட்டும் பொழுது சின்ன அப்படியே ஸ்லைஸா வரணும். ஸ்லைஸா வரணும்னா தோல் தடிச்சிருந்தா தான் ஸ்லைஸ் ஆகும். தோலை தடிக்க வைக்கிறதுக்காக உருவாக்குனா தான் பெங்களூர் தக்காளி. இன்னைக்கு நாட்டு தக்காளின்னு கடையில கிடைக்கிறதுமே ஒரு வீரியம் ஊட்டுரகம் தான். ஸோ இப்படி பல விஷயங்களை எனக்கு என் ஊர் இது, என்னோட தேவைக்கு நான் என்ன வேணாலும் மாத்துவேன். அது உயிரினமா இருந்தாலும் சரி, தாவரமா இருந்தாலும் சரி. இந்த மனோபாவத்தில் தான் நாம வந்து வேக வேகமா போறோம்.
அயல்நாட்டு காய்கறிகளோட ஆதிக்கம் வந்து இன்னைக்கு நம்மளுடைய சமையலறையில வந்து அதிகமாயிடுச்சு. நம்ம நாட்டு காய்கறிகள் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஈவன் காய்கறிங்கிறதுக்கு கூட நீங்க டெஃபினேஷன் அழகா சொல்லியிருந்தீங்க. மிளகு என்றதுல இருந்தா மிளகாய் வந்தது.
கறி அப்படின்னா மிளகு, கறினா மிளகு, காய்கறினா மிளகு சேர்த்து காயை சமைப்பது தான் காய்கறி. உங்க வீட்டுல என்ன காய்கறி அப்படின்னா மிளகு சேர்த்து ஒரு கத்திரிக்காய் தோட்டல் வச்சிருக்கீங்களா, மிளகு சேர்த்து புடலங்காய் செஞ்சீங்களாங்கிறது தான் காய்கறி. கறின்னா அதனுடைய வேறு வேறு மிளகு.
ம்.
மிளகாய் அப்படிங்கிறது சில்லியில இருந்து வந்துச்சு 16, 17ஆம் நூற்றாண்டுல. அதனாலதான் பேர் சில்லி.
ஓ,
சில்லி நாட்டிலிருந்து நம்ம ஊருக்கு வந்துச்சு. பல உணவுகள் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பல உணவு, உருளைக்கிழங்கா இருக்கட்டும், தக்காளி பழமா இருக்கட்டும், வெங்காயம், சேனக்கிழங்கு எல்லாமே வெளியூர்ல இருந்து வந்ததுதான்.
சேனக்கிழங்கு. சேனக்கிழங்கு ஜப்பான்லேருந்து வந்ததா சார்?
ஆமா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து வந்திருக்கு. அது கூட தவறு இல்லை. ஒரு நாட்டுல இருந்து வருது, கொஞ்ச நாள் அதை பழக்க ஆரம்பிக்கிறாங்க, அது ஒன்றும் பாதிப்பு வரல, நல்லா இருக்கும்போது அந்த நாட்டு தவறமா வர்றது தப்பு இல்லை. ஆனா வேக வேகமா ஒரு புதிய புதிய ஒட்டு ரகங்களை கொண்டு வருது. இப்ப அதை விட பயங்கர மரபணு மாற்ற பயிர்கள்லாம் கொண்டு வராங்க.
ம். பிடி ரக காய்கறிகள்.
ஒரு பக்கம் பிடி ரகங்கள்லாம் அதெல்லாம் வந்து ஒரு அச்சத்தை உண்டாக்குது. உண்மையிலேயே அது பலன் அளிக்குமா, அவங்க பெரிய லெவல்ல வந்து அது ஒரு ப்ரொடக்ஷனை கூட்டும், அதனால அது கொண்டு வரோம்னு சொல்லி அந்த விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா அதற்கான முழுமையான ஆய்வுகள் முழுமையா நடைபெறாத பட்சத்துல வேகமாக நமக்குள்ள வர்றதுங்கிறது வந்து ஒரு ஆபத்தை விளைவிக்கும். அயல் நாட்டு காய்கறிகள் நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம நாட்டு காய்கறிகள்ல எத்தனையோ நல்ல காய்கறிகள் இருக்கு.
ம்.
இப்ப வெண்டைக்காய் வந்து நம்ம ஊர் வெண்டைக்காய் அவ்வளவு நல்ல பல நல்ல பலன்களை உள்ளது. கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, சொரக்காய் எடுங்க, பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க, அவரைக்காய் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே நல்ல காய் தான். ஆனா நமக்கு ஒரு மனோபாவம், கேரட், சி ஃபார் கேரட் அப்படின்னு படிச்சுட்டான் பையன்.
ம்.
ஸோ கேரட்னா கண்ணுக்கு நல்லது. ஏன் கேரட்டை விட 2500 மடங்கு முருங்கைக்கீரையில இருக்கு. ஆனா அவனுக்கு பாவம் எம் ஃபார் முருங்கைக்கீரைன்னு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஸோ அதனால அவன் சி ஃபார் கேரட்னோடனே கேரட் தான் வேணும். சின்ன பிள்ளையிலேருந்து கேரட் சாப்பிடுப்பா நல்லது, ஆப்பிள் சாப்பிடுப்பா நல்லது. ஆப்பிளை விட 3 ஆப்பிளுக்கு சத்து நெல்லிக்காயில இருக்கு. யார் யோசிக்கிறாங்க? இன்னைக்கும் நம்ம வீட்டுல பல பிள்ளைங்க பப்பாளினா பிடிக்காது. பப்பாளி பழம் அது ஒரு மாதிரி கையெல்லாம் ஒட்டுங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும்.
ம்.
அதே போய் அப்படியே மடகாஸ்கர் ஆப்பிள், நியூசிலாந்துலேருந்து கிவி ஃப்ரூட்டு, அப்படியே அதுக்கு பாலிஷ் போட்டு அது மேலே வேக்ஸ் தடவி ஸ்டிக்கர் ஒட்டி வர்றது, அதை விலை கூடுன ஆப்பிள்னு வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொடுப்பாங்க.
ஸ்டிக்கர் ஒட்டி வர்ற ஆப்பிள். ம்.
ஏன் நம்ம கொய்யா பழம் மிகச்சிறந்த பழம். ICMRோட நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் ஹைதராபாத்ல இருக்கு. அத்தனை பழங்களையும் வந்து ஆராய்ச்சி செய்து எந்த பழம் மிகச்சிறந்த பழம் கலோரி அளவுல, உடல் நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கறதுல, ஊக்கம் கொடுக்கறதுலன்னு அவங்க எல்லாம் கிளாசிஃபை பண்ணி பெஸ்ட் இப்போ ஃப்ரூட்டுன்னு அவங்க கொடுத்தது சிவப்பு கொய்யா பழம்.
ஓ.
ஆனா நம்மால் போடாங்க கொய்யா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கெட்ட வார்த்தையாக சொல்லக்கூடிய அளவுல கொண்டு போயிட்டான். கொய்யா பழத்தை வந்து ஒரு அவலட்சமா, அது வந்து இன்னைக்கு வரைக்கும் கொய்யா பழம் வட்டியிலையும் வீதியிலையும் தானே போட்டு விற்கிறாங்க. அது என்னைக்காவது ஒரு ஏசி ரூம்ல சூப்பர் மார்க்கெட்ல வரல இல்ல.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு வரல இன்னும்.
காரணம் வந்து கொய்யா வந்து ஒரு தரம் குறைந்த ஒரு சாமானியனுடைய, ஏன்னா நம்ம ஊர்ல வந்து சாமானியன் கொண்டு வந்தா அது வந்து சாதாரண விஷயமா தானே பார்க்கப்படும்.
ம்.
அதே வந்து 250 ரூபா கொடுத்து கலிபோர்னியன் திராட்சை கொண்டு வரும்.
ம்.
கால் கிலோ 250 ரூபா, 1000 ரூபா கிலோன்னு வாங்கிட்டு போவாங்க. ஆனா பன்னீர் திராட்சைன்னு திண்டுக்கல்ல உள்ள திராட்சை கீழே கிடக்கும். அந்த திண்டுக்கல்ல அந்த விதையோடு இருக்கக்கூடிய திராட்சைக்கு இருக்கக்கூடிய பலன்ல கொஞ்சம் கூட கலிபோர்னியன் திராட்சை கிடையாது.
ம்.
ஆனா யாரும் அதை சொல்றதுக்கு இல்லை. இது வந்து ஒரு பெரிய காஸ்ட்லியான விஷயம், அப்ப நம்ம அது நல்லது அப்படின்னு நினைச்சு வாங்குறாங்க. இப்படி சொல்லிட்டே போகலாம். நம்ம ஊர்.
சார், இந்த கீரை வகைகள் பத்தி சொல்லியிருந்தீங்க.